ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பிரண்டை குழம்பு செய்யலாங்க. பிரண்டையில் முதல் பகுதி ரெண்டாவது பகுதி மட்டும் எடுத்துக்கோங்க. முத்துனதை எடுத்திங்கன்னா கையை பிக்குங்க. கைக்கு எண்ணெய் தடவிக்கிங்க. நான் பிஞ்சாக எடுக்கிறேங்க, அதனால் கையை பிக்காதுங்க. இந்த மாதிரி 4 கார்னர்லேயும் உள்ள நரம்பை எடுத்துக்கணுங்க. இதே மாதிரியே எல்லாமே எடுத்துகிட்டு வந்துடுறேங்க. பிரண்டை நார் எடுத்து கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாங்க. உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாங்க. கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு வெடிக்குதுங்க. கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயம் முழுசாக சேர்த்துக்கலாங்க. அதோட கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாங்க. பூண்டு ஒரு 7 பல் சேர்த்துக்கிறேங்க. பிரண்டையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாங்க, பிரண்டை நல்லா வதங்குறதுக்கு. பிரண்டை நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ 2 தக்காளி பழம் அரைச்சி வச்சுருக்கேங்க, அதை சேர்த்துக்கலாங்க. தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ மஞ்சள் சேர்த்துக்கலாங்க. மிளகாத்தூள் 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. மல்லித்தூள் 1 ஸ்பூனு. ஏற்கனவே உப்பு சேர்த்துக்கோங்க, இப்போ கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. புளி கரைசல் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் அதிகமாகவே புளி சேர்த்துக்குங்க.
இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. புளியோட பச்சை வாசனை போக ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதித்து வேகட்டுங்க. நல்லா கொதித்து வெந்துருச்சுங்க. லாஸ்ட்டாக கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாங்க. நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாங்க. இன்றைக்கி சாப்பிட்றதை விட நாளைக்கு சாப்பிட்டா டேஸ்ட் நல்லா இருக்குங்க. 2 நாளைக்கு குழம்பு வச்சு சாப்பிட்லாங்க. அவ்வளோதாங்க, அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாங்க. பிரண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட நல்லாயிருக்குங்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பார்த்ததுக்கு நன்றிங்க.